புகழ்பெற்ற சமையல் கலைஞரான MadhampattyRangaraj தன்னை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாக கூறி புயலை கிளப்பியிருப்பவர்தான் ஜாய் கிரிசில்டா. அது மட்டுமின்றி தான் ஆறு மாதம் கர்ப்பமாக இருப்பதாகவும் கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். ஆனால் இந்த திருமணம் தொடர்பாக வாய் திறக்காமல் சைலண்டாகவே இருந்து வருகிறார் MadhampattyRangaraj. இந்த நிலையில் இணையத்தில் அதிகம் தேடப்படுவது யார் இந்த ஜாய் கிரிசில்டா என்பதுதான். இவர் ஒரு ஆடை வடிவமைப்பாளர். விஜயின் ஜில்லா, ரவிமோகனின் மிருதன், சிவகார்த்திகேயனின் வேலைக்காரன் உள்ளிட்ட படங்களில் ஆடை வடிவமைப்பாளராக பணியாற்றியிருக்கிறார். ஜாய் கிரிசில்டாவுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் திருமணம் நடைபெற்றது. அவர் ஜே ஜே ஃப்ரெட்ரிக் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. திருமணத்திற்கு பின்னர் சினிமாவில் பணியாற்றுவதை நிறுத்திக் கொண்ட ஜாய் கிரிசில்டாவுக்கும் அவரது கணவர் ஃப்ரெட்ரிக்கும் திருமணமான ஐந்து ஆண்டுகளில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். ஜே ஜே ஃப்ரெட்ரிக் ஜோதிகா நடித்த பொன்மகள் வந்தாள் படத்தை இயக்கியுள்ளார். இந்த படம் லாக்டவுன் சமயத்தில் நேரடியாக ஓடிடியில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. இதையடுத்து பிரசாந்த் நடித்த அந்தகன் படத்தை இயக்க கமிட்டானார். ஆனால் சில காரணங்களால் அந்த படத்திலிருந்து விலகிவிட்டார். அதன் பின்னர் பிரசாந்தின் தந்தை தியாகராஜனே அந்த படத்தை இயக்கி வெளியிட்டார். விவாகரத்துக்கு பின்னர் மீண்டும் ஸ்டைலிஸ்டாக பணியாற்றத் தொடங்கிய ஜாய் கிரிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் பர்சனல் ஸ்டைலிஸ்டாக பணியாற்றி வந்தார். குறிப்பாக குக் வித் கோமாளியில் அவர் அணிந்து வரும் வித்தியாசமான ஆடைகளை எல்லாம் வடிவமைத்தது ஜாய் தான். ஸ்டைலிஸ்டாக பணியாற்றி வந்த அவர் மீது காதல் வயப்பட்ட ஜாய் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தாங்கள் இருவரும் காதலிக்கும் விஷயத்தை போட்டுடைத்தார். இதையடுத்து தற்போது தாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டதாக பதிவிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். மாதம்பட்டி ரங்கராஜை தான் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டது மட்டுமின்றி அவரின் குழந்தை தன்னுடைய வயிற்றில் உள்ளதாக கூறி ஜாய் கிரிசில்டா ஒருபுறம் பரபரப்பை கிளப்பியிருக்க, மறுபுறம் மாதம்பட்டி ரங்கராஜின் முதல் மனைவி ஸ்ருதி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பயோவில் தான் மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவி என குறிப்பிட்டிருக்கிறார். அதனால் விவாகரத்து செய்யாமலேயே இரண்டாவது திருமணம் செய்து கொண்டாரா மாதம்பட்டி ரங்கராஜ் என்கிற கேள்வி எழுந்துள்ளது. இது பற்றி அவர் விரைவில் விளக்கம் அளித்தால் மட்டுமே இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.